ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே ஒரு பக்கம் பொன்னிக்கு சக்தி ஊட்டி விடுறதை பார்த்துட்டு கச்சேரியிலேருந்து வீட்டுக்கு வந்த வீட்டில் இருக்கவங்க பாதி பேர் ரொம்பவே சந்தோஷப்பட்டாலும் இன்னும் பாதி பேர், அதாவது பொன்னியை பிடிக்காதவங்க செம்ம கடுப்போட நடக்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் சந்திரசேகர் தான் இருக்கிறதுலே ரொம்பவே ஹாப்பியா இருக்கிறது மட்டும் இல்லாம இப்படியே பொன்னியும் சக்தியும் வாழ்நாள் முழுக்க ரொம்பவே சந்தோஷமா வாழணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ரூமுக்கு போனா உஷா, மூர்த்தி, சுந்தர்னு எல்லாருமே பொன்னிக்கு இப்படி சக்தி பார்த்து பார்த்து எல்லாத்தையுமே பண்றதை பார்த்துட்டு செம்ம கடுப்பானது மட்டும் இல்லாம எப்படியாவது ஏதாவது பண்ணி இந்த பொன்னிக்கும் சக்திக்கும் நடுவுல பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி சக்தியே பொன்னியே இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்துற மாதிரி பண்ணணும். ஏன்னா இந்த வீட்டுல நாளுக்கு நாள் பொன்னிக்கு சப்போர்ட் அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜெயாத்தியை தவிர வேற எல்லாருக்குமே பொன்னியை பிடிச்சிருக்குன்னு சொல்லவே உஷாவுமே சுந்தர் சொல்றதை கேட்டுட்டு ஆமா நம்ம 4 பேரை தவிர இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே பொன்னியை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க, அதனால நம்ம ஏதாவது சீக்கிரமா பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் பொன்னி ரொம்பவே சந்தோஷமா பால்கனியில நின்னுட்டு இருக்கும்போது அங்க சிரிச்சுக்கிட்டே போன சந்திரசேகரும் பொன்னிக்கிட்ட சக்தி அவங்களுக்கு ஊட்டி விட்டதை பத்தி சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே பொன்னியுமே இன்னுமே சிரிச்சு சந்தோஷத்தோட இதுக்கு முன்னாடி சக்தி அவங்களுக்காக என்னென்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்னா சொல்லி காட்டி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க சந்திரசேகரும் சக்தி பொன்னிக்காக இவ்வளவு பண்ணிருக்கானான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்டது மட்டும் இல்லாம பொன்னிக்கிட்ட ஹாப்பியா நீங்க ரெண்டு பேரும் இப்படியே ரொம்ப நாள் சந்தோஷமா இருக்கணும், அது மட்டும் இல்லாம உங்க மூலியமா எனக்கு சீக்கிரமா பேரனோ பேத்தியோ கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பொன்னியும் சந்திரசேகர் கிட்ட சக்தி என்ன அவங்களோட மனைவியா ஏத்துப்பாங்களான்லாம் தெரியல, ஆனா இப்போதைக்கு அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டா நான் இருக்கேன்னு மட்டும் நம்புறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சந்திரசேகர் பொன்னிக்கு ஹோப் கொடுக்குற மாதிரி நீ வேணா பாரு, கூடிய சீக்கிரம் சக்தி உன்னை முழுசா மனைவியா ஏத்துக்க போறான், அது மட்டும் இல்லாம நான் எதிர்பார்த்தபடியே கூடிய சீக்கிரம் உங்களால எனக்கு பேரனோ பேத்தியே கிடைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க. உடனே சந்திரசேகர் இப்படி எல்லாம் பேசுறதை கேட்ட பொன்னியோ வெக்கப்பட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களோட ரூமுக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஆனா இந்த பக்கம் சந்திரசேகர் அவங்களோட ரூமுக்கு போயிட்டு ரொம்பவே ஹாப்பியா இருக்கனால அப்படியே பாட்டெல்லாம் பாட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இதை பாக்குற ஜெயாவுமே சந்திரசேகர் கிட்ட உம்முனே முகத்தை வச்சுக்கிட்டு அம்மா எதுக்காக இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு சந்திரசேகரும் இருந்த சந்தோஷத்துல பொன்னி அவங்க கிட்ட சொன்ன எல்லா விஷயத்தையுமே ஜெயா கிட்ட சொன்னது மட்டும் இல்லாம ஜெயாக்கு புரியுற மாதிரி சக்தி கொஞ்சம் கொஞ்சமா பொன்னியை ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ற விஷயத்த சொல்றாங்க. உடனே இது எல்லாத்தையுமே கேட்டுருக்க ஜெயாவோ ஒரு பக்கம் சக்தி அவனோட லைஃப சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கமும் அவங்களால இன்னுமே முழுசா பொன்னியை தன்னோட மருமகளை ஏத்துக்க முடியலையேன்னு சொல்லிட்டு பொன்னியை நினைச்சு ஏதோ குழப்பமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கவனிக்கிற சந்திரசேகரும் ஜெயா நீ எதுக்காக இவ்வளவு அமைதியா இருக்குன்னு எனக்கு நல்லாவே புரியுது, உனக்கு என்ன பொன்னியை உன்னோட மருமகளை ஏத்துக்க முடியல அதனால தானே நீ இப்படி இருக்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு ஜெயாவும் நான் அப்படிலாம் ஒன்னும் யோசிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கிட்ட எதை எதை சொல்லி மழுப்ப ட்ரை பண்றாங்க. ஆனா சந்திரசேகரோ ஜெயாவோட மனசை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டனால அவங்க கிட்ட எனக்கு உன்னோட மனசு புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை உன்னால ஏன் தெரியுமா இன்னுமே மருமகளை ஏத்துக்க முடியல, ஏன்னா அவளை நீ இன்னுமே நம்மளோட வீட்டு வேலைக்காரியா தான் நினைச்சிட்டு இருக்க, ஒருவேளை அந்த இடத்துல இருந்து பொன்னியை தூக்கிட்டேன்னா கண்டிப்பா ஈஸியாவே அவளை உன்னால உன்னோட மருமகளை ஏத்துக்கவும் முடியும், அதே சமயம் அவ பண்ற எல்லா நல்ல விஷயமும் உனக்கு புரிய ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட ஜெயாவும் சந்திரசேகர் கிட்ட கொஞ்சம் கெத்து காட்டுறதுக்காக நான் அப்படிலாம் ஒன்னும் யோசிக்கல, அது மட்டும் இல்லாம அவளை என்னால மருமகளை ஏத்துக்க முடியும்னு எனக்கு தோணலன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பெட்ல போய் படுத்துக்கிட்டு எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிறாங்க. ஆனா சந்திரசேகரோ எனக்கு நல்லா தெரியும், உன்னால இன்னைக்கு தூங்கவே முடியாது, ஏன்னா இன்னைக்கு நடந்த விஷயத்த உன்னால கண்டிப்பா அவ்வளோ சீக்கிரம் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா எனக்கு இன்னைக்கு நல்லா தூக்கம் வரும்பா, ஏன்னா நான் இன்னைக்கு தான் ரொம்பவே நிம்மதியா இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு படுத்து தூங்க ஆரம்பிச்சிடறாங்க. ஆனா இந்த பக்கமும் சந்திரசேகர் சொன்ன மாதிரியே ஜெயாவால கொஞ்சம் கூட தூங்கவே முடியல. அது மட்டும் இல்லாம நடந்த விஷயத்தை யோசிச்சு பார்த்துக்கிட்டு ரொம்பவே குழப்பத்தோட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கட்டத்துல அவங்களுக்கே நம்ம எதுக்காக இந்த பொண்ணியை பத்தி இப்படி யோசிக்கிறோம்னு சொல்லிட்டு கடுப்பே ஆக ஆரம்பிச்சிருது. ஆனா இன்னொரு பக்கமும் சக்தி ரூம்ல படுத்துட்டு இருக்க பொண்ணியோ சந்திரசேகர் அவங்க கிட்ட சொன்ன விஷயம் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அப்பனா சக்தி தன்னை கொஞ்சம் கொஞ்சமா மனைவியை ஏத்துக்க ஆரம்பிச்சிருவாங்களான்னு சொல்லிட்டு கற்பனையிலேயே வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கும் சக்திக்கு குழந்தெல்லாம் பிறக்கிற மாதிரி எல்லாம் கற்பனை படிக்கிட்டு அவங்க கிட்ட என்னென்னலாம் பேசுவோம் எப்படி எல்லாம் நடந்துப்போம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துக்கிட்டு அப்படியே கண்ணை மூடி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சக்தி அவங்க கிட்ட எப்படிலாம் நடந்துப்பாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துக்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா பொன்னியோட இந்த நடவடிக்கை எல்லாத்தையுமே கவனிச்ச சக்தியுமே பொன்னிக்கிட்ட மறுபடியும் கலாட்டா பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பொறுமையா வந்து பொன்னிய பயமுறுத்துற மாதிரி மெதுவா அவங்கள பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே இதனால பதறி போன பொன்னியும் முன்னாடி இருக்க சக்தியை பார்த்த உடனேயே பதறி போய் என்னாச்சுன்னு சொல்லிட்டு எந்திக்க ட்ரை பண்றாங்க. ஆனா சக்தியோ பொன்னிக்கு முன்னாடியே இருக்கனால திடீர்னு பொன்னி சக்தி மேல இடிச்சது மட்டும் இல்லாம சக்தியுமே தடுமாறி போய் பொன்னி மேலேயே விழுந்துடுறாங்க. அதனால ஷாக்ல இருந்த பொன்னியும் சக்தியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க சுயநினைவுக்கு வந்து என்னாச்சுன்னு சொல்லிட்டு பதறி போய் சக்தி கிட்ட கேட்கவே உடனே சக்தியோ இவ்வளவு நேரம் நடந்த விஷயத்தால பொன்னியவே பார்த்துட்டு பதட்டத்திலேயே இருந்ததுனால என்ன கேட்க வந்தோன்னு கூட மறந்துட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டு பெட்ல தூங்குறதுக்காக போறாங்க. ஆனா சக்தி இப்படி பண்றதை பார்த்த பொன்னியோ ரொம்பவே பதட்டத்தோட படுத்துக்கிட்டு சக்தி எதுக்காக இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியுமே யோசிக்க ஆரம்பிச்சிடறாங்க. ஆனா இந்த பக்கம் பெட்ல படுத்திருக்க சக்தியுமே நம்ம எதுக்காக பொன்னியை பார்த்து அப்படியே ஸ்டன் ஆகி போய் நின்னோம், அது மட்டும் இல்லாம நம்ம மைண்டே பிளாங்க் ஆயிடுச்சே, கொஞ்ச நேரத்துல நமக்கு என்ன ஆச்சுன்னு நமக்கே தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் குழம்பி போய் அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு நிதானத்துக்கு வந்து மறுபடியுமே பொண்ணு என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கணும்னு ரொம்பவே ஆவலா இருந்தனால அவங்களுக்கே தெரியாம பொன்னி என்ன பண்றாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது பொன்னி அதே மாதிரியே கண்ணை மூடிக்கிட்டு ஏதோ ஒண்ணு யோசிச்சு பார்த்துட்டு வெக்கப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கதை பார்த்த சக்தியோ இந்த தடவை பொண்ணு கிட்ட கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு அங்க இருந்தே பொண்ணு கிட்ட பொன்னி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே இதனால பதறி போன பொண்ணியும் ஆ சொல்லுங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு சக்தியும் இல்ல நீ ரொம்ப நேரமா எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே பொன்னியும் அவங்களோட மனசுக்குள்ள யோசிச்சதை பத்தி நினைச்சு பாக்குறாங்க. ஏன்னா பொண்ணு இதுக்கு முன்னாடி அவங்களோட மனசுக்குள்ள சக்தி கூட சேர்ந்து எப்படி எல்லாம் வாழவும், அது மட்டும் இல்லாம அவங்களுக்கும் சக்திக்கு குழந்தைலாம் பிறந்தா எப்படி எல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சதை பத்தி யோசிச்சு பார்த்துட்டு மறுபடியுமே லைட்டா வெக்கப்படுறாங்க. உடனே இதை கவனிச்ச சக்தியுமே பத்திய பத்தியா நீ மறுபடியுமே வெக்கப்படுற மாதிரி தெரியுது, அதனால என்கிட்ட சொல்லு நீ என்ன யோசிச்சுட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பொன்னியோ இந்த உண்மையை சக்தி கிட்ட சொல்ல முடியாதேன்னு சொல்லி நினைச்சு பார்த்துட்டு சக்தி கிட்ட அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நான் சும்மா தான் படுத்திருந்தேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சக்தியோ அப்படிலாம் ஒண்ணும் தெரியலையே, நீ எதையோ நினைச்சு சிரிச்சுக்கிட்டே இருந்த, அதனாலதான் உங்ககிட்ட என்னன்னு கேட்கலான்னு வந்தேன், ஆனா திடீர்னு என் மைண்டே பிளாங்க் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பொன்னி அப்படியே சக்தியை டைவர்ட் பண்றதுக்காக எதுக்காக நீங்க திடீர்னு என்ன பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆனீங்கன்னு சொல்லி கேட்கவே உடனே சக்தியோ பொன்னியை அவங்க சைட் அடிச்சதை பத்தி சொல்ல முடியாதுன்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே அந்த பேச்சை டைவர்ட் பண்றதுக்காக சரி சரி எனக்கு தூக்கம் வருது, நாளைக்கு வர எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லி அந்த பேச்சை அதோட கட் பண்ணிட்டு தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே பொன்னியுமே மனசுக்குள்ளேயே நல்ல வேலை சக்தி என்கிட்ட இதுக்கு மேல எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷப்பட்டுட்டு அவங்களுமே படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டே எந்திரிச்சதுக்கு அப்புறமா பொன்னி எப்பவும் போல வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டனால அவங்களுக்கு எல்லாருக்குமே காஃபி போட்டு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டு காஃபி போடுறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்களோட கையில பட்டிருக்க அடியால அவங்களால சரியாவே சமைக்க முடியல. அப்ப கரெக்டா இதை பார்த்த சந்திரசேகரும் பொன்னிக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த பக்கமா வரலாம்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது சக்தி மாடியில இருந்து இறங்கி வரதை பார்த்துட்டு அப்படியே சைலண்ட் ஆகிடுறாங்க. அது மட்டும் இல்லாம சந்திரசேகர் பொன்னியை கண்டுக்காத மாதிரியே உட்காந்துருக்காங்க. அதுக்கும் மேல சக்தி இப்போ பொன்னியை பார்த்ததுக்கு அப்புறமா என்ன பண்ண போறாங்கன்னு அவங்கள நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா சந்திரசேகர் எதிர்பார்த்தபடியே சக்தி பொன்னி கிச்சன்ல கஷ்டப்படுறத பார்த்த உடனேயே உடனடியா வேற எதை பத்தியுமே யோசிக்காம கிச்சனுக்கு போயிட்டு பொன்னிக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பொன்னி மேல ரொம்பவே அக்கறையோட இதுக்கப்புறமா இந்த வேலையெல்லாம் நீ பண்ணாத, முதல்ல கையில இருக்க காயெல்லாம் சரியாகட்டும், அதுக்கப்புறமா நீ கிச்சனுக்கு வந்து வேலை பாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பொன்னியோ இல்ல வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கும் நான் தானே சமைக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆனா கரெக்டா சக்தி அங்க இருக்க உஷாவை பார்த்துட்டு இதுக்கப்புறமா இவங்க எல்லாரும் சமைப்பாங்க. அது மட்டும் இல்லாம சோஃபால உட்காந்துருக்க சிவானியோட அம்மாவை பார்த்துட்டு பொன்னிக்கு கையில அடிபட்டிருக்கனால அவளை எந்த வேலையுமே செய்ய விடாதீங்கன்னு சொல்லிட்டு அக்கறையா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே ஜெயாவுமே நோட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சக்தி கொஞ்சம் கொஞ்சமா பொன்னியை பத்தி ரொம்பவே கவலைப்பட ஆரம்பிச்சிட்டான்றதையும் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் வீட்டுல இருக்க வேலையை சக்தி தான் தலையில கட்டிட்டான்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்போட உஷா நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இதை பாக்குற சந்திரசேகரர் ரொம்பவே பெருமிதத்தோட தன்னோட பையனை நினைச்சு பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதை பாக்குற மூர்த்தியே ஒரு பக்கம் தன்னோட பொண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்பின இவ இந்த வீட்டுக்குள்ள எவ்வளவு சந்தோஷமா இருக்கா, ஆனா என் பொண்ணு எங்க போய் என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்காளோன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா சுந்தரம் செம்ம கடுப்போட பொண்ணியை மறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரம் இந்த பொண்ணையை ஏதாவது பண்ணி இந்த வீட்டை விட்டு அனுப்பி ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே வில்லத்தனமா யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா பொண்ணியோ நடக்கிற எது பத்தியுமே கவலைப்படாம சக்தி அவங்களுக்காக இவ்வளவு படுறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து சைட் அடிச்சிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு பக்கம் என்னடானா சக்தி பொன்னியை விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறாங்க. அதனால பொன்னிக்கும் சக்திக்கும் நடுவுல இருக்க கேப் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது. இதனால சந்திரசேகர் என்னமோ சந்தோஷப்பட்டாலும் ஜெயாவோ ரொம்பவே பொறாமப்படுற மாதிரி தான் தெரியுது. அது மட்டும் இல்லாம பொன்னி மேல இருக்க வெறுப்பு உஷா, மூர்த்தி, சுந்தர்னு இந்த மூணு பேருக்கும் இன்னுமே அதிகமாயிட்டு தான் இருக்கு. அதனால இவங்களால மறுபடியும் பொன்னியோட லைஃப்ல என்னதான் பிரச்சனை வரப்போகுது, அதுல இருந்து பொன்னி மறுபடியும் எப்படிதான் தப்பிக்க போறாங்க, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.